இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 65 சென்ட்ல ஒரு சின்னதாக ஒரு அளவான வீட்டோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான பண்ணை நிலம் வந்து நம்ம சேலுக்கு பார்க்குறோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம கிணத்துக்கடவு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கிணத்துக்கடவு மேற்கு சைடு கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்ம இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். உள்ளே வந்து சின்னதாக ஒரு வீடு செட்டு போட்ட மாதிரி ஒரு வீடு, நம்ம வந்து போனால் ஒரு வீக்கெண்டுக்கு வரீங்க வந்து போனால் இருக்கிற மாதிரி ஒரு அளவான வீடு. தேவைப்பட்டால் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். வாஸ்துப்படி பார்க்குறவங்களுக்கும் நல்ல ஒரு அருமையான வாஸ்துப்படி இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. உள்ளே வந்து சின்னதாக ஒரு இந்த கோழி வளர்த்துருக்கு, நாட்டுக்கோழி வளர்த்துருக்கு, நாட்டுக்கோழி செட்டும் இருக்குது. டோட்டலாக வந்து 65 சென்ட் ஃபுல்லாகவே தென்னை மரங்கள். ஒரு 10லேருந்து 15 வயசு தென்னை மரங்கள் கொஞ்சம் இருக்குது. பேலன்ஸ் பின்னாடி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வயசு இருக்கக்கூடிய மரங்கள். எல்லா மரங்களுமே நல்ல காப்பில் இருக்குது. இந்த இடத்துக்கு வழித்தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்ல இருந்து கரெக்டாக ஒரு 100 அடி ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. 13 அடி தடம் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஒரு அளவான பட்ஜெட்டில் ஒரு நீட்டான ப்ராப்பர்ட்டி வேணும், நம்மளுக்கு ஒரு ஃபார்ம் சைட்டு ஒரு வீடு கட்டி குடி வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இது. இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த 65 சென்ட் டோட்டலாக சேர்த்து 60 லட்சம் ரூபா ஃபைனல் ரேட்டு கேட்டிருக்காங்க. இடத்த நேரில் பாருங்கள். இடம் ஏரியா பிடிச்சதுன்னா முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் ஃபைனல் ரேட்டு கேட்டிருக்காங்க. மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் நேரில் பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ், வீடு, நிலம், வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.